வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். டுவெண்ட்டி ஃபோர்த் மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால ஓப்பன் பண்ணும்போது அறுபது பாயிண்ட் கீழே ஓப்பன் ஆச்சு. இப்போ இருபத்தஞ்சு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. மேலேயும் கீழேயும் தான் இருக்கும் இன்றைக்கி. ஏன்னா அமெரிக்காலேயும் பெருசாக ஒன்றும் மார்க்கெட் ஆகலை. இந்தியாவில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இருக்குது, அதனால தான் மார்க்கெட் அடித்தாங்க. இன்றைக்கி அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசுவோம். கோல்டு வந்து six thousand seven hundred and ten, almost இரநூத்தி ஐம்பது ரூபாய் இறங்கியிருக்கு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் இறங்கியிருக்கு. ஆனால் சைனீஸ் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் இறங்கியிருக்குன்னா, அமெரிக்காவில் ஒரு பெரிய நியூஸ் என்னென்னா, இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுவாங்கன்னு பேசிக்கிறாங்க. இயர் பிகினிங்கில் மூணு வாட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும்னு சொன்னவங்க இப்போ ஒன் இன் ஃபைவ் சான்ஸு வந்து இருபது பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏறிட்டே இருந்ததுன்னா கால் பர்சன்ட் ரேட்டை ஏற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எய்தர் இந்த வருஷம் எண்டு இல்லாட்டா அடுத்த வருஷங்கிறாங்க. ஆனால் ஃபெட் என்ன சொல்லுதுன்னா ரெண்டு வாட்டி கட் பண்ணுறதுக்கு இன்னும் நாங்கள் இருக்கோம், ஆனால் இன்ஃப்ளேஷனை பொறுத்து இருக்குங்கிறாங்க. அண்டு கச்சா எண்ணெய் விலை ஏறினதுனால இன்ஃப்ளேஷன் இப்போதைக்கு குறையாது. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் கொஞ்சம் ஏறிட்டு, நாஸ்டாக் கொஞ்சம் ஏறிட்டு, ப்ளஸ்ஸு டவ் நெகட்டிவ். இன்றைக்கி வந்து ஃபைவ் இயர் யூஎஸ் ட்ரெஷரி விற்றுருக்காங்க. பாண்ட் ஈல்டு ஏறி இருக்குது. டென் இயர் பாண்ட் ஈல்டும் அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது. மெட்டா பிளாட்ஃபார்ம் பதினோரு பர்சன்ட் விழுந்தது. ஏன்னா அவன் இஷ்டத்துக்கு பணம் செலவழிக்க போகிறேங்கிற செய்தியை சொல்லிட்டான். டெஸ்லா வந்து ப்ரொடக்ஷன் ஏறுங்கிறத சொல்லி ஏற்றிருக்காங்க. பட் இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. டெஸ்லா ஆல்ரெடி நாற்பது பர்சன்ட் விழுந்திருக்கு. அண்ட் பெருசாக ஒன்றும் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகாது. ஏன்னா அவன் சொல்கிற லோ எண்டு கார் கூட ஹை எண்டு காரு. திரும்பி இந்த அந்த பன்னெண்டு பர்சன்ட் கீழே விழுங்கிறது தான் என்னோடய ஃபீலிங். இந்த வாரத்தில் ஆல்ஃபபெட்டும் மைக்ரோசாஃப்ட்டும் இது வரப்போகிறது ரிசல்ட்ஸு. பட் இன்டர்நேஷ்னலில் இருக்கிற பெரிய நியூஸ் வந்து இதுதான். என் நூற்றி ஐம்பத்தஞ்சை உடச்சிருச்சு. ஸோ ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் போயிடுச்சு என்னு. கவர்மெண்ட் இன்டர்வீன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இன்டர்வீன் பண்ணணுன்னா எண்ணெய் வாங்கி டாலரை விற்பாங்க. அதனால டெஃபினட்டாக என் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஒரு ஃப்ளோர் மாதிரி கொஞ்ச நாளைக்கு இருக்கும். இதுக்கு ப்ரைமரி காரணம் வந்து அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக இருக்குது, ஜப்பானில் பாயிண்ட் ஒன் இருக்குது. அமெரிக்காவில் கால் பர்சன்ட் ஏற்றினா அந்த கேப் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும். இதனால் நம்மளுக்கு என்ன நல்லதுன்னா ஜாப்பனீஸ் எக்ஸ்போர்ட் சூப்பராக இருக்கும், ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் நல்லா பண்ணும். ஆனால் பார்த்து பொறுமையாக வாங்கணும். ஓவர் the counter இருக்கிறதுனால கரெக்டான புரோக்கர் சூஸ் பண்ணணும். எங்கள் டீமுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க ஃபர்தர் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இது Japanese stock very important news. R B I நேற்று தடாலடி ஒரு வேலை செஞ்சாங்க. அந்த தடாலடி வேலைனால இன்றைக்கி பேங்க் நிஃப்டி கவுந்தது. இன்றைக்கி கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கும் அதான் காரணம். இந்த தலாலடி வேலை என்னென்னா, கோத்தக் மஹிந்திரா பேங்க் அவங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆர்பிஐ ஒரு சர்க்குலர் போட்டு மொபைல் பேங்கிங்லேயும் ஆன்லைன் பேங்கிங்லேயும் புது அக்கௌண்ட்டு திறக்க முடியாது, எக்ஸிஸ்டிங் அக்கௌண்ட்டை மட்டும்தான் நீங்கள் சர்வீஸ் பண்ண முடியும், புதுசாக கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ண முடியாது. பேசிக்லி ஐடி சிஸ்டமில் நிறையா ப்ராப்ளம் இருக்குது. இந்த ஐடி சிஸ்டமை டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீலேயே நாங்கள் சொல்லியிருக்கோம். அதனால் I T inventory management, patch and change in management, user access management, vendor risk, data security, இது மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸு, கிரெடிட் கார்டு கஸ்டமர்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணலாமே தவிர புதுசாக ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பேங்க்கு வந்து நியர்லி மார்ச் எண்ட் அன்னைக்கு five point nine million credit card holders இருக்காங்க. போன பன்னெண்டு மாதத்தில் ஒன் மில்லியன் கஸ்டமர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு welcome move. HDFC பேங்க்கை டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இது பண்ணி ஆல்மோஸ்ட் ஒன் இயர் கழிச்சு தான் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த பேங்க் பண்ணுறது தவறே கிடையாது. இது டெஃபினட்டாக பண்ணுங்க. அடுத்தது ஆக்சிஸ் பேங்க் ரிசல்ட் வந்திருக்கு. ஏழாயிரத்தி நூற்றி முப்பது கோடி நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் ஏறி இருக்குது. அண்ட் ஒரு டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. போன குவார்ட்டர் லாஸ்ட் இயர் லாஸ்ட்டில் இருந்ததுனால இந்த வருஷம் ப்ராஃபிட்டாக காமிச்சதுனால கம்பேர் பண்ண முடியாது. போன வருஷம் லாஸ் வந்து ஒரு புது மேனேஜ்மெண்ட் ஃபுல் லாஸ் எடுத்திருக்காங்க. அதனால் ரிசல்ட்டு கம்பேர் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆக்சிஸ் பேங்க் பக்கத்துலேயே போக மாட்டேன். அதுக்கு பல காரணம் இருக்குது. அது ஃபில் ஃபிஷர் அப்படிங்கிற என்னோடய குருவோட பிரின்சிபல். இந்த ஃபில் ஃபிஷர் பிரின்சிபலில் கிளைண்ட்டை எப்படி நடத்துகிறான் ஒரு கம்பெனி, எம்ப்ளாயீஸை கம்பெனி எப்படி நடத்துகிறாங்கிறது முக்கியமான கால். இந்த ரெண்டு இடத்துல வந்து ஆக்சிஸ் பேங்க் கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆனதுனால நம்ம அது பக்கமே டச் பண்ணுறதில்ல. பழைய மேனேஜ்மெண்ட் இருந்த வரைக்கும் ஐசிஐசிஐ பேங்க்லேயும் அதே ப்ராப்ளம் இருந்தது. அந்த அம்மா போகிற வரைக்கும் நான் ஐசிஐசிஐ பேங்க்கையும் தொட்டது கிடையாது. அதனால் இதுக்கு மேலே நம்ம இந்த பேங்க்கை பற்றி பேச வேணாம். மேனேஜ்மெண்ட் மாறி பிஹேவியர் மாறினா நான் தான் ஃபஸ்ட் ஆள் நான் சொல்லுவேன். நேற்று நான் உங்களுக்கு நியூஸ் சொன்னேன் ஹிந்துஸ்தான் யூனிலீவர் பற்றி. இந்த யூனிலீவர் வந்து எல்லாரும் விற்கிறாங்கன்னு. டெஃபினட்டாக இன்னும் விற்பாங்க. சிக்ஸ் பர்சன்ட்டு ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. டிக்ளேர்ஸ் இருபத்தி நாலு ரூபா டிவிடெண்ட்டு. இதை வந்து நீங்கள் அழகாக ஃபாரினில் வச்சுருந்தா கூட இந்த லட்டு மாதிரி இதை வாங்கி சாப்பிட்ருக்கலாம். இதை பக்கத்துலேயே போகாதீங்க. எப்படியும் ராயல்ட்டியும் டிவிடெண்ட்டும் நம்மளுக்கு ஃபாரின் கிளைண்ட்டில் வரும். ஸ்டாக்கோட வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. ஃபார்வர்டு ஏர்னிங்ஸே நாற்பத்தாறு டைமுங்கிறாங்க. என்னைக்கு ஐடிசியோட வேல்யூவேஷனும் இதோட வேல்யூவேஷனும் சேம் ஆகுதோ அன்றைக்கி இந்த ஸ்டாக்கை பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த ஸ்டாக் பக்கத்தில் போகாதீங்க. டாடா கன்சியூமர் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் குரோத் பிஸ்னஸஸ் தான் பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு.
ப்ராஃபிட் எட்டரை பர்சன்ட் ஏறி இருக்குது. ஆனால் சேல்ஸ் பத்தொம்போது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. மார்ஜின் ஏறினதுனால year on year company profit ஆகிருக்கு. அதே மாதிரி செக்மெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா பிராண்டட் பிஸ்னஸ் பத்து பர்சன்ட் ஏறி இருக்குது. இன்டர்நேஷ்னல் பிராண்டட் பிஸ்னஸ் ஏழு பர்சன்ட் ஏறி இருக்குது. காஃபி பிஸ்னஸ் மூணு பர்சன்ட் ஏறி இருக்குது. இன்டர்நேஷ்னல் டீ ரெவன்யூ ஒம்பது பர்சன்ட் ஏறி இருக்குது. அதனால் இப்போ வந்து ஆர்கானிக் இந்தியான்னு ஃபேப் இந்தியாலேன்னு வாங்கினதும் கேபிட்டல் ஃபுட்ஸ் வாங்கினதையும் இவங்க ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க. ஸ்டார்பக்ஸு டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே ஆயிரம் அவுட்லெட் ஆக்கிடுவோம்னு சொல்கிறாங்க. இந்த நொரிஷுங்கிறது தான் ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. அதனால தான் இந்த கம்பெனியோட ஸ்லோ டவுனு. அதனால் இந்த ஷேரை நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ஷேர் வைர ஊசி, கண்ணில் குத்தினா வலிக்கும். ஸோ டிமர்ஜர் வந்து ஐடிசி பற்றி பேசியிருந்தோம். ஜூன் ஆறாம் தேதி ஒரு மீட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிமர்ஜர் அப்ரூவல் ஆகிடும். அதுக்குள்ளே எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. அன்றைக்கி ரெக்கார்ட் டேட்டும் தெரிஞ்சிடும், எந்த ஷேர் எப்போ புரியும்னு. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நாள். ஐடிசி ஹோட்டல் ஷேரையும் விற்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். ஐடிசி ஹோட்டல்ஸ் இண்டிபெண்ட்டாக ஆப்ரேட் பண்ணாலும் வேறு ஸ்ட்ராட்டஜியை மாற்றி நம்பர் ஆஃப் ஹோட்டல்ஸை பயங்கரமாக ஏற்றுவாங்க. இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணிக்கோங்க. இந்தியன் ஹோட்டல்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. இது வைர ஊசி. நம்மகிட்ட நிறைய முன்னாடியே வாங்கி வச்சோம். அப்போல்லாம் நான் இந்த சேனலே கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த துயரமான சம்பவத்தில் வாங்கினது முப்பது ரூபாய்க்கு. இந்தியன் ஹோட்டல்ஸ் இருபத்தி ஏழு பர்சன்ட் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. நானூற்றி பதினெட்டு கோடி ரூபா லாபம், ஒரு ரூபா எழுபத்தஞ்சு காசு டிவிடெண்ட்டு. இந்தியன் ஹோட்டல்ஸ் அடுத்த வருஷம் டபுள் டிஜிட் க்ரோத் இருக்கும். ஆனுவல் ப்ராஃபிட் இருபத்தாறு பர்சன்ட் ஏறி இருக்குது. ரெவன்யூ க்ரோத் பதினேழு பர்சன்ட் ஏறி இருக்குது. இந்த வருஷம் இருபத்தஞ்சு ஹோட்டல் திறக்க போகிறாங்க. நியூவாக ரீஇமேஜின் பண்ணி கேட்வேங்கிற பிராண்டை திரும்பி கொண்டு வர போகிறாங்க. Two hundred and twenty hotels already வச்சுருக்காங்க. நைன்ட்டி ஹோட்டல்ஸ் இப்போ டெவலப்மெண்ட்டில் இருக்குது. இது வெளிநாட்டிலையும் நிறைய இருக்கும். போன குவார்ட்டரில் ஆறு ஹோட்டல் திறந்துருக்காங்க. ஜெய்சல்மர், திருப்பதி, முன்னார், துர்காப்பூரில் ஜிஞ்சர் ஹோட்டல், அகமதாபாத்தில் ஒரு ஹோட்டல், பரத்பூர் நேபாளில் ஒரு விவாந்தா. மேனேஜ்மெண்ட் ஃப்ரீ க்ரோத்து தான் பயங்கரமாக ஏறி இருக்குது. நானூற்றி எழுபது கோடி ரூபா லாபம். இந்தியன் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் பெரிய ப்ராப்ளமில் இருக்கிறச்ச இந்தியா ஃபார்மா கம்பெனி சேல்ஸ் எல்லாம் பத்து பர்சன்ட் ஏறி இருக்குது. இருபத்தெட்டு பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. இதனால் நம்ம இதை கரெக்டாக பல கம்பெனிகளை கரெக்டான டைமில் கன்சிடர் பண்ணியிருக்கோம். டாப் ஃபைவ் கண்ட்ரீஸ் எங்கெல்லாம்னா United States, United Kingdom, Netherlands, South Africa and Brazil. America மட்டும் thirty one percent of total pharma sales. U K and Netherlands அது அடுத்தது ரெண்டும், அது ரெண்டும் மூணு பர்சன்ட்டு. இதனால் நம்மளுக்கு நல்ல டைமு. ஃபார்மா கம்பெனி சீப்பாக இருக்கிறத கன்சிடர் பண்ணுங்கள். இன்றைக்கி சாஸ்திரத்துக்கு முடிஞ்சால் ஒரு டாக்டர் ரெட்டியும் ஒரு நாட்கோவையும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. Thank you very மச்ன்னு சொல்கிறதுக்கு. இந்தியாவில் அறுபதாயிரம் ஜெனரிக் ட்ரக்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அறுபது கேட்டகரிஸில். இந்த இண்டஸ்ட்ரியை நம்ம சப்போர்ட் பண்ணணும். இன்றைக்கி எல்என்டி மைண்ட்ரி வந்து ரிசல்ட்டு நல்லா இல்லைன்னு அடிச்சிருக்காங்க. ஓவராலாக ஃபஸ்ட்டுலேருந்து twenty six percent L and T Mindtree வந்திருக்கு. இருந்தாலும் வைர ஊசி. எல்என்டி ஓன் பண்ணுறவங்களுக்கு அந்த ஸ்டாக்கு கையில் இருக்கும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா பர்சிஸ்டன்ட் சிஸ்டம்ஸும் பத்து பர்சன்ட் அடிச்சிருக்காங்க. அது பக்கத்தெல்லாம் போகாதீங்க, இன்னும் இறங்கட்டும். ஐடி இண்டெக்ஸு ஏழு பர்சன்ட் விழுந்திருக்கு. அப்பப்போ செய்தி வரச்ச எதை கன்சிடர் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.